ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன். நம்ம பெருவிடை வளர்ப்பில் நம்ம மூத்த பையன் வந்தாங்க. இவனோட வயசு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வயசு இருக்குங்க. இவனுக்கு அடுத்தபடியாக பிறந்தது இவங்க. இவன் இவன் நல்ல ஹைட்டு, கால் பார்த்திங்கன்னா நல்லா தி திக்னஸாக உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். நல்லா உயரம், நல்லா வெயிட்டுங்க. இவனோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு நாலே முக்கால்லேருந்து அஞ்சு கிலோ வருங்க. இது மாதிரி தரமான பெருவிடை சேவலை பெட்டைகளுக்கு போட்டு கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு குஞ்சுகள் வந்து நல்ல தரமான குஞ்சுகள் கிடைக்குதுங்க. நாம் இதை பார்த்திங்கன்னா தரமான குஞ்சுகள் எடுத்தோம். இவனுக்கு அடுத்தபடியாக இருக்கிறவன் பார்த்திங்கன்னா அவனோட இவனோட பையங்க. இவன் பார்த்திங்கன்னா என்ன ஸ்டைலில் வந்திருக்கான்னு பாருங்கள். இது மாதிரி தரமான குஞ்சுகள் நம்ம வந்து எடுக்கும்போது தான் நல்ல வெயிட் கெயின் வருங்க. மெயினாக வெயிட் அதிகமாக வரணும். நம்ம பெருவிடை பார்த்திங்கன்னா ஒரு நம்ம எடுத்த நம்ம எடுத்த தரவரிசை பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோ, இதனுடைய தகப்பன் ஒரு எட்டு கிலோ ஸ்டேஜில் நம்ம எடுத்தோங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இவன் அவனோட பேரங்க. இவன் இவனோட பேரன் பார்த்திங்கன்னா இவன் நல்ல லென்த்து, ஹைட்டு, உயரம் பார்த்திங்கன்னா என்ன உயரம் இருக்கான்னு பாருங்கள். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு நாலே முக்கால் டு அஞ்சு கிலோ வருங்க. இவனுக்கு பிறந்த பையன் இவங்க. இது தொடர்ந்து நம்ம இது மாதிரி தரமான கோழிகள் வந்து எடுத்து தரமான சேவல்கள் போடும்போது தான் இன்பிரீட் ஆகாமல் நல்ல தரமான கோழி குஞ்சுகள் கிடைக்கும். இந்த மாதிரி பெருவிடை குஞ்சுகள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்மளால் முடிஞ்சு சப்போர்ட் பண்ணலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அது பெரியவனோட ஒய்ஃபு, அவனோட பையங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி குஞ்சுகள் தரமாக எடுக்கும்போது தான் நல்ல நமக்கு நல்ல குஞ்சுகள் கிடைக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.